வணக்கம் நம்ம யாத்திரை வியூவர்ஸ். இன்னைக்கு நம்ம யாத்திரையில் எந்த கோயிலை பார்க்க வந்திருக்கோன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் ஸ்ரீ உலகநாத பெருமாளை தான் தரிசனம் பண்ண வந்திருக்கோம். வாங்க இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம்.
சௌதஸ்மார்த்தாதிகம் கர்ம நிகலம் யனதோட்டிதம் தஸ்மை சமஸ்தவேதார்த்த விதே விகனசே நமஹ. ஸ்ருதிஸ்மதி நதீபூர்ணம் சாஸ்திரகல்லோளசங்குலம் விஷ்ணுபத்யுதகம் சுத்தம் வந்தே ஸ்ரீ விகனோர்ணவம். தானார்த்தம் பிரவிசாரஜெயசகரம் தஸ்யாமலாங்கம் விபும் சார்த்தம் சேவ்யா மகாங்கணோ திருதபஜம் சத்சக்க சங்காவிதம் சித்தேகம் கலயே திரிவிக்ரமமுரோ ராஜத்ரமாநாயகம் ரத்னோத்பக்தகிரீர தீரேயா நீகார்க பிம்பம் சதா. இந்த க்ஷேத்திரம் கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்தில் மிருகண்ட மகரிஷி தபஸ் பண்ணார். பெருமாளுடைய அவதாரத்துக்காக மிருகண்ட மகரிஷி சுமார் 5000 வருடம் தபஸ் பண்ணார் சொல்கிறாங்க. இந்த க்ஷேத்திரத்தில் வேணுகோபாலன், ருக்மணி சத்யபாமா வேணுகோபாலன் சாலக்கிராமமூர்த்தி. இந்த பெருமாளை தினமும் கைங்கரியம் பண்ணிட்டு பெருமாளுடைய திருவிக்கிரம அவதாரத்துக்காக பிரார்த்தனை பண்ணி தபஸ் பண்ணார். ஒரு நாள் ராத்திரி முதலாழ்வார்கள் இங்கே ஒவ்வொருத்தராக இங்கே தங்க இடம் கேட்கிறார் இந்த கஷேத்திரத்தில். இந்த கஷேத்திரத்தில் பார்த்தோன்னா இந்த ஆசிரமத்தில் ஒருத்தர்னா படுக்கலாம், 2 பேர் உட்காரலாம், 3 பேர் நிற்கலாம், அவ்வளோதான் இடமானது இங்கே. இந்த இடத்துல ஒவ்வொருத்தரோட தங்க இடம் கேட்கிற ராத்திரி வந்து பொய்கையாழ்வார் வரார். ஒரு ஒரு படுக்கலாம்னார், படுத்துட்டார். பூதத்தார் நிகழ்ச்சி வரும்போது இருவரும் அமரலாம்னார். மூன்றாவதாக பேயாழ வந்தார், மூவரும் நிற்கலாம்னார். நான்காவதாக பெருமாள் திருவிக்கிரம பெருமாள் இடையில நெருக்கினார். ஞான விளக்கேற்றி பெருமாளுடைய விஸ்வரூபம் சேவிங்கன்னு சொல்றார். அந்த அசுரை ஒளியில பெருமாளுடைய விஸ்வரூபம் சேவிக்கிறதுக்காக முதல் திருவந்தாதின்னு சொல்லக்கூடிய வையம் திகழியாய் வார்கடலே நெய்யாக வையகதிரோன் விளக்காக செய்ய சுடராழி யானடிக்கே சூட்டினேன் சொன்மாலேன்னு பொய்கையாழ்வார் முதன் முதலாக திவ்ய பிரபந்தம் ஆரம்பித்து ஞான விளக்கேற்றி பெருமாளுடைய விஸ்வரூபம் சேவிக்கிறார். பூதத்தாழ்வார் அன்பே திகழியாய் ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடைதலையாய் நண்புருகி ஞானச்சுடர் விளக்கேற்றினேன் நாரணனுக்கு ஞானத் தமிழ் புரிந்த நான் பூதத்தாழ்வார். இரண்டாவது அந்த முதல் பாசுரம் ஏற்றி பெருமாளுடைய விஸ்வரூபம் சேவிக்கிறார். இவா ரெண்டு பேரும் ஏற்ற அந்த ஞான தீபத்தில் பெருமாளுடைய திருமார்பில் இருக்க மகாலட்சுமி சேவிக்கிறேன்னு சொல்லி பேயாழ்வார் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணியரும் கண்டேன் செருக்கிலரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கைகண்டேன் எண்ணாழி வண்ணன்பால் என்று பேயாழ்வார் மங்களாசாசனம். முதலாழ்வார் மூவருக்கும் இங்கே பெருமாள் மிருகண்ட மகரிஷி முதலாழ்வார்கள் இவாளுக்கு பிரத்யட்சமாக மூலவர் காட்சி கொடுத்தார் Trivikrama பெருமாள். இதை தவிர மூலஸ்தானத்தில் பெருமாளுடைய திருவடி ஒரு பாதம் ஆகாசம், பெருமாளுடைய வலது பாதம் ஆகாசம் அளக்கிறார். மேலே திருவடிக்கு பிரம்மா ஆராதிக்கிறார். பெருமாள் திருவடியை பிரம்மா கங்கா தீர்த்தத்தினாலே பெருமாளுடைய திருவடியை பாத பூஜை பண்றா சொல்றார். பூமி அளந்த பாதம், ஒரு பாதத்தினாலே பூமி அளக்கிறார். பூமி அளந்த திருவடி மகாபலியோட புள்ள நமைச்சி பாத பூஜை பண்றார். பெருமாளுடைய வலது பக்கம் மகாபலி இருக்கார், பலி சக்கரவர்த்தி. பெருமாளுக்கு தானம் கொடுத்தார் மகாபலி. மேலே திருவடிக்கு பிரம்மா ஆராதிக்கிறார். பெருமாளுடைய கீழே மகாலட்சுமி பிரகலாதன். இடது பக்கம் சுக்கிராச்சாரியார், தானம் கொடுக்க வேண்டாம்னு சொல்லி தடுக்கிறார் சுக்கிராச்சாரியார். முதலாழ்வார்கள் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், மிருகண்ட மகரிஷி பத்னி, இவாளோட பிரத்யட்சமா பெருமாள் இங்கே காட்சி கொடுக்கிறார். இந்த க்ஷேத்திரம் கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரம். நடுநாட்டு திருப்பதி 42 திவ்யதேசமா இருக்கிறது. இங்க மிகவும் பிரசித்தமான க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரம் வந்து பெருமாளை சேவிக்கிறவர்களுக்கு சந்தான பாக்கியம். இங்க வந்து அன்னதானம் பண்ணி பெருமாளுக்கு சேவிச்சுட்டு போனா சந்தான பாக்கியம் கட்டாயம் கிடைக்கும். வரப்பிரசாதி பெருமாள் ஞான விளக்கு ஏற்றி பெருமாளை சேவிச்சதுனால குழந்தைகளோட படிப்புக்கு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நல்ல புத்தி ஞானம் கொடுக்கறதுக்காக பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். விசேஷமான கஷேத்திரம். இதை தவிர பெருமாளுக்கு பின்னாடி உள்பிராகாரத்தில் வாமனர் இருக்கார். வாமனர் சன்னதி வேற எங்கேயும் நீங்கள் சேவிக்க முடியாது. வாமனர் இங்கே தான், இங்கே மட்டும் தான் சேவிக்கலாம். பிரதி திருவோணம் இங்கே விசேஷமாக சகஸ்ரநாமார்ச்சனை சிரவண தீபம் ஏற்றி பெருமாளை திருமஞ்சனா எல்லாம் சிறப்பாக நடக்கும். இதை தவிர பெருமாளுக்கு உள்பிராகாரத்திலேயே விஷ்ணு துர்க்கை இருக்காருங்க. பெரும்பாலும் சிவன் கோயிலில் தான் துர்க்கை இருப்பார். இங்கே பெருமாள் சன்னதியிலே துர்க்கை இருக்கா. யோக மாயாவாக இருந்து பரவாயில்ல கடாட்சி தின்றிருக்கார். கற்புடைய மடற்கண்ணி காவல் போன்ற கடிம கமலவேலின்னு திருமங்கை ஆழ்வார் இங்கே துர்க்கையை மங்களாசனம் பண்ணிருக்கார். இங்கே வரப்பிரசாதி.
சுயம்பு துர்க்கையாக இருக்கா. இங்கே வரவாளை காட்சி கொடுத்துட்டு அனுகிரகம் பண்ணுறார். நிறையா பேருக்கு விவாகத்துக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிறார். கல்யாணம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் இங்கே பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாரும் அனுகூலமாகுது. அது தவிர தாயார் சன்னதி, இப்போ நம்ம நிற்கிற இடம் பூங்கோவல் நாச்சியாருடைய தனிக்கோவில் தாயார்னு சொல்லுவார். இந்த மாதிரி தாயார் சன்னதி இவ்வளோ பெருசாக விஸ்தாரமாக எங்கேயும் பார்க்க முடியாது. இது விஸ்தாரமாக இருக்கிறதுனால விஸ்தார மண்டபம்னு பேர். இந்த விஸ்தார மண்டபத்தில் பெருமாள் தாயார் திருக்கல்யாணம் வருஷத்துக்கு ஒரு தடவை பிரம்மோத்சவம் 7ஆம் நாள் இங்கே விசேஷமாக தாயார் பெருமாள் தாயார் பூங்கோவல் நாச்சியார் தேகலீச பெருமாளுக்கு இங்கே விசேஷமாக திருக்கல்யாண உற்சவம் நடக்கும். இங்கே பூங்கோவல் நாச்சியார் தாயாரோட அழகை சொல்லி வாழ முடியாது, நேரடியாக வந்து பார்க்கணும். அவர் அவ்வளோ பிரத்யட்சமாக எல்லாருக்கும் கண்கூட நல்லா அனுகிரகம் பண்ணுறாரு இங்கே தாயார் எல்லாருக்கும். இதை தவிர இங்கே தாயாருக்கு தனியாக பாசுரம் பாடி திருமங்கை ஆழ்வார் 10 பாசுரம் பாடிருக்கார். விசேஷமான கஷேத்திரம். இந்த கஷேத்திரத்தில் பிரம்மோத்சவம் பங்குனி மாதம் பங்குனி உத்திரம் தேர், அதுக்கு முற்கொண்டு இங்கே 9 நாள் விசேஷமான உற்சவம் நடக்கும். இதை தவிர தெப்போத்சவம் 3 நாட்கள், புரட்டாசி மாதம் பவித்ரோத்சவம், திரு அத்தியன உற்சவம் விசேஷமாக நடக்கும். ஐப்பசி மாதம் ஐப்பசி திருமூலம் மணவாள மாமுனிகளுடைய உற்சவம் 10 நாள். மார்கழி மாதம் மார்கழி தை இதில் திரு அத்தியன உற்சவம் நடக்கும். பகல் 10 ரா 10. இது தவிர தாயாருக்காக தனியாக 12 நாள் உற்சவம் இங்கே மற்ற கஷேத்திரத்தில் கிடையாது. இங்கே தாயாருக்காக தனியாக தாயார் உற்சவம்னு சொல்லிட்டு 12 நாள் உற்சவம் விசேஷமாக இருக்கும். தை மாதம் தையில் மிருகசரீஷம், மிருகசரீரத்தில் இந்த க்ஷேத்திரம் வந்து எம்பெருமானார் ஜீயருடைய அந்த மடத்தோடைய சேர்ந்த க்ஷேத்திரத்தினால ஜெயர் மடத்து அந்த உற்சவம் அவருடைய திருநட்சத்திரத்தில் 5 நாள் உற்சவம் எங்காடு. மாசி மாதம் மகம் மாசி மகோத்சவம் சிறப்பாக நடக்கும். தை மாசி பங்குனி. சித்திரையிலே வருஷப்பிறப்பு கருட உற்சவம் சித்திரை மாதம். வைகாசியிலே வசந்த உற்சவம் 5 நாட்கள் நம்மளோட சேர்த்து பெருமாள் சேவிக்கலாம். புரட்டாசியில் புரட்டாசி முழுக்க உற்சவம் இங்கே. கன்னியா மாதம்னு சொல்லி திருக்கல்யாண உற்சவம் மிக பிரசித்தியாக நடக்கும். மாதம் பூரா திருக்கல்யாண உற்சவம், இதை தவிர பவித்திர உற்சவம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சேவார்த்தி எல்லாம் வந்து பெருமாளை சேவிச்சு நிறைய பேருக்கு அனுகிரகம் பண்ணுறார். எல்லாம் நிறையா சேவிச்சுட்டு போயிட்டு பெருமாளை திரும்பி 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 வந்து பெருமாளை சேவிச்சுட்டு இருக்கா. அதே மாதிரி வைகுண்ட ஏகாதசி எல்லா உற்சவத்துக்கும் பெருமாள் நிறைய அனுகிரகம் பண்ணி பெருமாளை எல்லாம் சேவிக்கிறாங்க. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த க்ஷேத்திரத்தில் எம்பெருமான ஜெயர் மடம் இருக்குது. அந்த மடத்துடைய நிர்வாகத்தில் தான் இந்த க்ஷேத்திரம் பெருமாளுடைய இந்த பூங்கோவல் நாச்சியார் புஷ்பவள்ளி தாயாரோடு சமேத தேகலேச சுவாமியுடைய இந்த தேவஸ்தானம் அந்த கண்ட்ரோலை தான் அவ தான் நடத்திட்டு இருக்கா. எம்பெருமான ஜீயர் மடம்.
இப்போ இருக்க ஜெய மடாதிபதி, அதாவது நம்ம ஜெயர் சுவாமிகள் 26வது பட்டம் ஒன்னான ஜெயர்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 600 வருஷமாக இது நிர்வாகம் இதை பண்ணிட்டு இருக்கா. ஜெயர் மடத்தோட இது ஒரு 600 வருஷமாக பண்ணிட்டு இருக்கா. ரொம்ப ஸ்ரத்தையாக அவருடைய பரம்பரைகள் ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணிட்டு இருக்கா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. அடியன் பிரகாஷ் பட்டாச்சார், தேகலீசன் சர்மா. இந்த கோயிலில் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் கைங்கரியம் பண்ணுறேன் நான். என்னுடைய தாத்தா சுந்தரராஜ பட்டாச்சார், அதுக்கப்புறம் என்னுடைய அப்பா கிருஷ்ணயா பட்டாச்சார். இப்போ நானும் என் தம்பிகள்லாம் கைங்கரியம் பண்ணுறோம். என்னை தவிர இதை தவிர பட்டாச்சார் ஒரு 15 பேர் இருக்கா. எல்லாரும் சிறப்பாக பெருமாள் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கோம். பரவாளுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கைங்கரியம் பண்ணி அவளுக்கு சேவை பண்ணி வைக்கிறோம். சந்தோஷம். ராதேகிருஷ்ணன்.
என்ன வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம யாத்திரையில் திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்கு நம்புகிறோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான கோயில் வீடியோஸ் பார்க்க நம்ம யாத்திரை சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றைக்கும் உங்கள் சப்போர்ட் தேவை. நன்றி, வணக்கம்.